மா மா.
என்னடி?
என்ன காலையிலே எங்கள் மம்மி டல்லாக இருக்கு? என்ன மம்மி?
டல்லாக இருக்கேன்னா எல்லாம் மன வேதனை தான், மனக்கவலை தான்.
மனக்கவலையா? ஏன் இந்த மிச்சரை குப்பையில் தானே போட சொன்னேன், அதுக்கு மனக்கவலை உனக்கு?
பணம் போட்டு வாங்கிட்டு வந்து இது என்னத்துக்குடி குப்பையில் போடணும்?
இல்லைம்மா, அதை எடுத்து நான் உள்ளே வச்சிட்ருக்கிறேன் போல், மறந்துட்டேன், வேஸ்ட்டாகவும் போயிடுச்சு.
ம். ம். ஆனால் நீ பண்ணுற அநியாயம் குறும்பு கடவுள் கூட பொறுக்காது. அந்த கடவுளே மன்னிக்க மாட்டான். எதான
தெரியாமல் பண்ணது கடவுள் மன்னிச்சிடுவாருமா.
நீ தெரிஞ்சு பண்ணவோ, இந்த இடத்துல இருக்குதுமா, இப்படி இருக்குது, நீ சாப்பிடுமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா பிள்ளைங்களெல்லாம் எடுத்து கொடுத்துருப்பேனா? பிள்ளைங்கன்னா தின்னு இருக்குமா? ஆ? இவ்வளோ வேர்க்கடல இது தேவையா? இவ்வளோ வேர்க்கடல மனசார பணம் போட்டு வாங்கின்னு வந்து இப்படி போடணுன்னு தலையெழுத்தா? ஆ? சொல்லியிருந்தாக்கா நான் பசங்க கிட்டனே எடுத்து கொடுத்துருப்பேன். இல்லை நானாவது பார்த்துருந்தா ஓஞ்சி போயிருக்கும். நானும் பார்க்கல. வேலை வேலைன்னு வேலை மேலே இருந்தால் அந்த குழந்தைக்கிட்டே இருக்கிறது எனக்கு பெரிய துயரம் துன்பமாக இருக்குது. என்ன அது எங்கே விழுந்துருமோ, என்ன ஆகுமோ, எங்கே காயமேயுமோ, எங்கே போய் என்ன வருமோ அப்படின்னு அதுங்கிட்டே சுற்றின்னு இருக்குதா இருக்குது. என்னத்துக்கு இந்த பொழைப்பு? இந்த காரி முஞ்ச பொழைப்பு எதுக்கு?
சரி சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ?
காக்கா குருவி புறாவாவது சாப்பிட்டு அப்படியே வச்சிரு, பாண்டோடு வச்சிரு.
என்னது இது போலெல்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத. இன்னொரு ஐட்டம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத.
என்ன
பணம் போட்டு வாங்கின்னு வந்து காக்கா குருவி நண்டு நத்தை தின்னுட்டு போடுறேன்னு சொல்கிற.
வேற?
பசங்க தின்னு இருப்பாங்க. ம், அந்த பறக்கிற பையன் கொடுத்துருந்தாக்கா அவன் வேர்க்கடலாம் பொறுக்கி தின்னு இருப்பான்.
சரி விடு, கெட்டு கெட்டு போ.
ஆ?
ஓரளவுக்கு இதுவாக இருக்குது, அதை வந்து குப்பையில் போடாமல் காக்கா குருவிக்காவது வச்சுட்டு வா. வேற என்ன பண்ணுறது?
காக்கா குருவி வச்சுட்டு வரவா?
ம்.
அந்த பையன் வேர்க்கடலாம் பொறுக்குனா கூட தின்னுவான்ல. ஆ?
நல்லாவே இல்லை. அதை போய் வேர்க்கடலாம் பொறுக்கணும் தின்னுவாளன்ற.
நானே தின்றேன் வேர்க்கடலை பொறுக்கி.
ம் ம்.
ஆ? எப்படி நத்த நத்தையாக இருக்குது, நானே தின்றேன்.
உடம்பு முடியலாம போகுமா?
ம்.
வாமா சும்மா.
பறக்கிற பசங்க பசங்க எதிர் கொடுக்கறதுக்கு இல்லாத இப்படி போட்டு இப்படி நாஸ்தி பண்ணுறியே, நல்லா இருக்குதா? ஆ? நல்லா இருக்குதானே இவ்வளோ பணம் போட்டு வாங்கிட்டு வந்து?
ஐயோ மன்னிச்சிடுமா மன்னிச்சிடுமா, தெரியாம.
ஆ? என்னத்த உன்னை போய் மன்னிக்கிறது? உன்னை என்னத்தை மன்னிக்கிறது? ஒரு குடும்பம்னு ஒரு பசங்கன்னு ஒரு கவனித்து தண்ணி கொடுக்காம, ஒரு பொருள் எடுத்து கொடுக்காம, தின்ற பொருள் எடுத்து கொடுக்காம, நீ எல்லாம் ஒரு தாயடி. நீ எல்லாம் ஒரு தாயா? வெளியே சொன்னால் காரி துப்புவாங்கடி, என்ன துப்புவாங்கடி. இவ்வளோ பொருள் எடுத்து போடுறது உன்னை தாண்டி துப்புவாங்க, உன்னை தான் துப்புவாங்க.
என்ன துப்புவாங்களா உன்னை துப்புவாங்களா? அப்போ உன்னை துப்புவாங்கன்னு சொன்னியா, அதுக்கு தான் என்னன்னு கேட்குறேன்.
என் கையில் கிடச்சிருந்தா நான் என்றைக்கே எடுத்து கொடுத்துருப்பேன் பசங்க கிட்ட.
ஆ, தின்ற பசங்க கிட்ட எடுத்து கொடுத்துருப்பேனே. அது அது இப்போ ஒன்று ஒன்று காக்கா குருவி மாரி பொறுக்கி கிடக்குமே.
தப்பு எல்லா இடத்துலையும் நடக்கும்.
ஆ,
தப்பு நடக்காத இடமே கிடையாது.
எப்படி நடக்கும் தப்பு?
புரியுதா?
கண்ணுக்கு தெரிஞ்ச தப்பு நடக்கும்.
நானும் தப்பு பண்ணுவேன், நீயும் தப்பு பண்ணுவம்மா.
ம், எப்படி?
எந்த ரூபத்துலயாவது நீ தப்பு பண்ணிருவ.
ஒரு ஒரு பொருள் வாங்கின்னு வந்தால் அந்த பொருள் மேலே கவனம் இருக்கணும். பசங்கக்கிட்ட எடுத்து கொடுக்கணும்.
எனக்கு வெளியே வேலை டென்ஷன் இல்லை, பசங்க டென்ஷன் இல்லை, வீட்டு வேலை டென்ஷன் இல்லை.
என்ன? ஆ,
வாங்கின்னு வர பொருள் மேலேயே தான் கவனம் இருக்குமா?
ஒரு அப்போ வாங்கினாரு எதுக்கு வாங்கினார? பசங்களுக்கு தின்றது தானே வாங்கினாரா?
ஐயோ, ஏதோ ஒரு பொருள் மறந்துட்டேன், விடம்மா.
ம், எதோ பொருள் மறந்துட்ட? பசங்க தின்றது தானே பொருள் வாங்கினாரா?
சரி சரி, என்னால் முடியல, நான் போகிறேன், உள்ளே போகிறேன், நான் போகிறேன்.
ஆ, அது கவனம் எங்கே போவோம்? என்னத்துக்கு முடியல? ஆ, நல்லா இருக்குதே நாயம்.